ஆழி சூழ் உலகம்னு சொல்லுவாங்க. உலகத்தில் எல்லா புறமும் கடல் சூழ்ந்துருக்குன்னு. அது என்னை போல இருக்க ஒரு சராசரியான ஒரு நடுத்தர வர்க்கத்துக்கு இந்த உலகம் கடல் சூழ்ந்து இருக்காங்கிறது தெரியாது. ஆனால் ஒன்று தெரியும், என்ன தெரியும்னா கடன் சூழ இருக்குது அப்படின்னு தெரியும். வங்கிகளில் தொடங்கி எல்லா இடத்துலையும் வெவ்வேறு வகையாக வேறு வேறு வட்டி விகிதங்களில் வேறு வேறு தவணை முறைகளில் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க எல்லாம் முறைப்படி. ஆனால் அதுவெல்லாம் ப்ராப்பர் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் இல்லாமல் கடைசியில் பார்த்தா இண்டிவிஜுவலாக தனி மனிதர்களாக வட்டி கொடுத்து வட்டி வாங்கி அதில் பணம் பெற்று பணம் பெருக்கி உதவி செய்பவர்கள் இருக்காங்கல்ல, அவர்கள் கொடுக்குற வாங்குகிற பணம் முறையாக வாங்குறோமா, முறையாக வசூலிக்கிறாங்களா, முறையான வட்டி வாங்குறாங்களான்னு கேட்டால் இன்றைக்கி இருக்கிற எல்லாருக்குமான பெரும்பான்மையான எண்ணம் என்ன அப்படின்னா, ஐயையோ இந்த வட்டி கொடுக்குறவங்க வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது தான். அதனால தான் இன்றைக்கி வந்து வாத்தமிழாவால் என்ன பேச நினச்சோம்னா, வட்டிக்கு பணம் கொடுப்பதை ஆதரிப்பவர்கள் ஒருபுறமும் வட்டிக்கு பணம் கொடுப்பதை எதிர்ப்பவர்கள் ஒருபுறமும் அப்படின்னு பேச நினைச்சோம். எந்தெந்த வகையான வட்டி எல்லாம் இன்னைக்கு இருக்கு?
கந்து வட்டி இருக்கு சார்.
கந்து வட்டி, கந்து வட்டிங்கிறது என்னது?
அவங்கள்ட்ட பணத்தை வாங்கிட்டு எவ்வளோ சீக்கிரமா அதை வசூல் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வசூல் பண்ணுவாங்க.
காட்டுக்கு கந்தாய வரி, பாட்டுக்கு கந்தாய வட்டி. அதாவது கட்டாயப்படுத்தி வாங்காத வரியும் கட்டாயப்படுத்தி வாங்காத வட்டியும் கந்தாய வட்டி, கந்தாய வரி. அது இன்னைக்கு வந்து கந்து வட்டின்னு ஒரு கொலகார வட்டிங்கிற மாதிரி கிரியேட் ஆகி போச்சு. அது
அது இல்லாமல் சார் கேட்ட மாதிரி நிறைய வட்டி இருக்குது. மீட்ரு வட்டி, ஸ்பீடு வட்டி, பவர் வட்டி, டெய்லி வட்டி, நாள் வட்டி, மணி வட்டி, இது மாதிரி நிறைய வட்டிகள் இருக்குது.
மீட்டர் வட்டிங்கிறது என்னது?
ஒரு பெரிய இடத்துல பர்ச்சேஸ் பண்ணும்போது உடனே பணம் கட்டுவாங்க. ரெண்டு ஹவரில் அதை கைமாற்றி விட்டு அதில் லாபத்தை எடுத்துருவாங்க. அதில் வந்து நமக்கு ஒரு பர்சன்டேஜ் தருவாங்க.
இப்போ உதாரணத்துக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறீங்க, ரெண்டு மணி நேரத்துக்கு திருப்பி வாங்குறதா எவ்வளோ வாங்குவீங்க? ரெண்டு மணி நேரத்துக்கு
ஐம்பதாயிரரூவா வாங்குறாங்க அப்படின்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து ஐயாயிரம் ரூபா வரைக்கும் வாங்குறாங்க ரெண்டு ஹவருக்கு.
ஒரு மணி நேரத்துக்கு. ஒருவேளை ரெண்டு மணி நேரத்தில் என்னால் தர முடியல,
அடுத்த ஒன் ஹவருக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா பண்ணுவோம்.
ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடு. சரி, இது மீட்டர் வட்டி. அடுத்து
டெய்லி வட்டிங்கிறது தண்டல். ஒரு பத்தாயிரம் ரூபாய் வச்சுக்குவோம். தினமும் வந்து நூறுரூவா வந்து கலெக்ஷன் பண்ணிகிட்டே போவாங்க.
ஓகே, இது தண்டல்.
தண்டல்.
ஓகே, அடுத்து அப்புறம் அது என்ன ஸ்பீடு வட்டி?
ஸ்பீடு வட்டின்னு சொல்லுவாங்க. ஸ்பீடு வட்டினா எமர்ஜென்சிக்கு ஏதாவது ஒரு வெஹிக்கிள் பணம் இப்போ அர்ஜென்ட்டாக தேவைப்படும். ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சியாக இருக்கும், இல்லை வேறு ஏதாவது ஒரு எமர்ஜென்சியாக இருக்கும், உடனே வரணும்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து அவங்க வெஹிக்கிள், பைக்கு, காரு, அவங்களோட அசையும் சொத்து கொடுத்துட்டு ஒரு பதினஞ்சு நாளைக்கு அதுக்குள்ளே இன்ட்ரெஸ்ட்டாக வாங்கிட்டு கட் பண்ணிட்டு கொடுத்துருவாங்க. அதாவது காரோட வேல்யூ எவ்வளவோ அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுப்பாங்க.
ஓகே, நீங்கள் என்ன வட்டி கொடுக்குறீங்க?
மாதம் மாதம் வட்டி.
வேறு எதுவும் பண்ணுறதுல ஒரு சொல்ல மார்க்கேஜ்
அதில் மாதம் இது மாதிரி பண்ணோம், டெய்லி பண்ணோம். அது கிட்டத்தட்ட நூறு நாள் கட்டி முடிக்கணும்.
ஆ
நூறு நாள் யாருமே முடிக்கிறது இல்லை.
முடிக்கிறது இல்லை.
கேட்கும்போது பரி சிரமமாக இருக்குது. அலையிற அலையிற கூலியை விட அது கம்மியாயிருது செலவு தான்.
ஸோ அதனால இப்போ மாத வட்டி மட்டும் தான் கொடுக்குறீங்க.
மாத வட்டி மட்டும் கொடுத்துட்ருக்கோம்.
லேண்டை பிளட்ஜ் பண்ணி கொடுக்குறோம். லேண்ட்.
லேண்டை பிளட்ஜ் பண்ணி மார்ட்கேஜ் மட்டும் தான் பண்ணுறது.
ஆமாம் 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 ஆமாம்.
பில்டிங் மட்டும், வீடு, கமர்ஷியல் ஆஃபீஸு அது மாதிரி இருக்கிறது மட்டும் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே, நீங்கள் கொடுக்குற வட்டிக்கு பேர் என்ன?
எக்ஸ்பிரஸ் இன்ட்ரெஸ்ட்டுன்னு டெய்லி பத்தாயிரரூவா கொடுத்துட்டா பத்தாயிரத்தி இரநூறுவா கொடுக்கணும்.
ஆ ஓகே, பத்து லட்ச ரூபா வாங்கினா இருபதாயிரம் ரூபா தான்.
எங்கள் எங்கள் கணக்குப்படி இது ஆறு ரூபா இன்ட்ரெஸ்ட் வரும். மல்லிகை கடை ரொம்ப நெருக்கமான நண்பர்கள் செக் வாங்கிட்டு தான் கொடுப்போம்.
சரி, நீங்கள் என்ன வகையான வட்டிக்கு கொடுக்குறீங்க?
என்ன வட்டின்லாம் தெரியாது, நான் வட்டிக்கு வாங்கி வட்டி கொடுத்துட்ருக்கேன்.
நீங்கள் வட்டிக்கு வாங்கி வட்டி கொடுக்குறீங்களா?
ஆமாம்.
ஓ, எவ்வளோக்கு வாங்குறீங்க, எவ்வளோ கொடுக்குறீங்க?
லட்சத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய்.
சரி,
நான் மூவாயிரரூவா மூவாயிரத்தி ஐநூறுவா கொடுப்பேன்.
இவங்க எல்லாருமே சொன்னது வந்து என்னென்னா, அவங்களுக்கு ஃபேவரபுளான விஷயங்கள் எல்லாமே சொல்லிட்டாங்க. ரெண்டு ரூபா மூணு ரூபான்னு. அதிகபட்சம் ஒன்று இருக்குது, பத்து ரூபா வட்டின்னு ஒன்று இருக்குது. அது பேர் என்னென்னா ராக்கெட் வட்டி அப்படிம்பாங்க. ஒரு லட்ச ரூபா வாங்குறோம் அப்படின்னா அதுக்கு பத்தாயிரம் ரூபா வட்டி. மொதல் மாதம் அது பத்தாயிரம் ரூபா கட்டலன்னா அந்த பத்தாயிரம் ரூபா ஒரு லட்ச ரூபாயோட அசலை சேர்ந்துடும். ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு பதினோராயிரம் ரூபா அடுத்த மாதம் வட்டி. அது கட்டலையா அது அப்படியே வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா ப்ளஸ் ஒரு பதினோராயிரம், ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரம், இப்படியே மாதம் மாதம் கூட்டிகிட்டே இருக்கும்.
ஓகே, இது ராக்கெட் வட்டி. இதெல்லாம் வேறு என்ன வட்டி தெரியும் உங்களுக்கு?
வட்டிக்கான பெயர் பெயர் தெரியாது. ஆனால் எப்படின்னா பத்தாயிரம் ரூபா வாங்கணும் அப்படின்னா டெய்லி நூறுரூவா, முப்பது நாள் முடியும் போது நம்ம மூவாயிரம் ரூபா கொடுத்துருப்போம் அவங்களுக்கு.
முப்பது ரூபா வேறு கொடுத்துருவாமா?
ஆனால் அந்த அசல் பத்தாயிரம் ரூபா அப்படியே தான் இருக்கும் அந்த இடத்துல.
ஓ, டெய்லி நூறுரூவாங்கிறது வட்டி,
வட்டி அசல் கிடையாது. அவங்க அவங்க சைடில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, வேணா இன்னைக்கே நீங்கள் திரும்ப கொடுத்துருங்க, காலைல வாங்கிட்டு சாயங்காலம் கொடுத்துருங்க. இது வந்து மார்க்கெட் ப்ரொஃபஷனலுக்கு சரியாக வரும். ஒரு சேலரி ப்ரொஃபஷனல் தெரியாமல் இந்த இடத்துக்குள்ள மாட்டிட்டாங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் வட்டி மட்டும் தான் கட்ட முடியும்.
இதுக்கு என்ன பேர்? இதுக்கு என்ன பேர்?
டிபிஎல்.
டிபிஎல்லா?
டிபிஎல் வட்டி. அது அதுக்கு பேர், அது பேர்.
டிபிஎல்னா என்ன? அதுக்கு பேர் வச்சிருக்கீங்க ஒரு பேர்.
இப்போ பத்தாயிரம் வாங்கி டெய்லி நூறுரூவா கொடுக்குறாங்கல்ல, அதுக்கு சம்மந்தப்பட்டு தான் வாங்குறாங்க.
ஆ ஆ
அப்போ டெய்லி நூறுரூவா கொடுத்துன்னு சொல்லிடுறோம், கொடுத்துட்றாங்க. அவங்க முடிஞ்சுச்சுன்னா மறுநாளே பணத்தை கொடுத்துட்றாங்க, வட்டி வராதுல்ல. அப்போ அசல் அவங்ககிட்ட தானே இருக்குது.
ஓகே
அசல் இருக்குமா வட்டி கொடுத்தாகணும்ல.
ஓகே, இது வந்து ஒரு இது ஒரு வகையான வட்டி. வேற என்ன வகையான வட்டியெல்லாம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சார் என் பணத்துக்கு நானே வட்டி கட்டுறேன் சார். அதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா அமாவாசை பண்டுன்னு சொல்லுவாங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி ஃபண்டு பிடிப்பாங்க சார். மாதம் ஆனால் ஐயாயிரம் பணம் கட்டுறோம். எமர்ஜென்சிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் நான் பணம் வாங்குறேன் என் ஃபண்டில். பதினஞ்சாயிரம் வாங்கும்போது ஆயிரத்தி ஐநூறுரூவா பத்து காசு வட்டி எடுத்துருவாங்க. பதிமூணாயிரத்தி ஐநூறுவா கையில் கொடுக்குறாங்க. அதே அடுத்த பதினஞ்சு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா எவ்வளோ கட்டணும்? பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் ரவுண்டாக கொடுக்கணும். இதில் அவங்களுக்கு எவ்வளோ லாபம்? வட்டி கொடுக்குறவங்களுக்கு மூணாயிரம் ரூபா லாபம் சார். அந்த மூணாயிரம் வட்டியோட சேர்த்து ஒரு டோட்டலாக பதினஞ்சாயிரம் நான் கட்டாட்டி அந்த வட்டிக்கு மூணாயிரம் பார்த்தீங்களா, அந்த மூணாயிரம் முந்நூறுரூவா நான் சேர்த்து வட்டி கட்டணும்.
ஓகே,
அது இல்லாமல் நான் அமாவாசை பண்டையும் சேர்த்து கட்டணும், இதில் வாங்கின கடனையும் கட்டணும், இதில் கடனுக்கு வாங்கின வட்டி வட்டிக்கும் நான் கடன் கட்டணும் சார்.
அமாவாசை பண்டுன்னு சொல்ல கேள்விப்பட்டதில்லை.
நீங்க ஒரு டிபிஎல் சொன்னீங்க, நான் கேள்விப்பட்டோமா?
இல்லை, கிராமத்தில் நடைமுறையில் இருக்குது சார், இன்ன வரைக்குமே இருக்குது.
எனக்கு என்ன இதுக்கெல்லாம் ஒருத்தர் பேர் வைக்கிறார் பாருங்க, அவரை பார்க்கணும் போல எனக்கு.
நியூ மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க போல.
இது எந்த எந்த ஊர் இது?
கிராமத்தில் இன்னமும் இருக்குது சார். உடையார்பாளையம் ஜெயங்கொண்டம் சார்.
ஓகே, அது ஏன் அதுக்கு பேர் அமாவாசை ஃபண்டு?
அமாவாசை அமாவாசைக்கு பிடிப்பாங்க சார் பண்டு.
அமாவாசை அமாவாசை பிடிப்பாங்க.
ஏன்னா மாச கடைசி இல்லாமல் நடுப்புற இல்லாமல் பாஞ்சாம் தேதி ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க சார்.
நீங்க குறைஞ்சபட்சம் அந்த ஃபண்டுக்கு பேராவது பௌர்ணமி ஃபண்டுன்னு வைக்கலாம், பேராவது நிறைஞ்சிருக்கும்.
சார் இஎம்ஐன்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒரு லட்சம் பணம் வாங்கியிருந்தேன். வட்டிக்கு தர மாட்டேன், இஎம்ஐ வேணா தரேன் அப்படின்னா, இஎம்ஐ அப்படின்னா என்னன்னு கேட்டேன். அது மூன்றரை பைசா வட்டி, உனக்கு வட்டி கம்மியாக வெளியே வேணா அஞ்சு பைசா பத்து பைசா பதிமூணு பைசாலாம் இருக்குது, உனக்கு நான் மூன்றரை பைசா தரேன். சரி மூன்று பைசா ஒரு லட்சம் கம்மி தானே கொடுங்கன்னு கேட்டேன். இதை நான் பத்து மாதம் கட்டுறேன், என்னால் அதுக்கு மேலே கட்ட முடியல. அதுக்கப்புறம் கொஞ்சம் விட்டு விட்டு கட்டுவேன். ஒரு லட்சம் வாங்குறது இல்லாமல் கை காசு மொத்தமாக நான் கொடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்து கொடுத்துருங்க சார். அது பேர் இஎம்ஐ வட்டின்றாங்க, இஎம்ஐன்றாங்க.
நீங்கள் எத்தனை டியூ போட்டீங்க? அது சொல்லுங்கள், எத்தனை டியூ போட்டீங்க?
என்னண்ணா பத்து மாதம் போட்டேண்ணா.
ஒரு லட்ச ரூபாய்க்கு பத்து மாதம் போட்டீங்கல்ல, பத்து மாதம் கட்டி முடிச்சிட்டீங்கல்ல?
ஆ முடியலையே, பத்து மாதம் கட்ட முடியல.
அப்போ அப்போ நீங்கள் ஒழுங்காக கட்டல, அப்போ உங்கள் மிஸ்டேக் தானே?
ஆமாம் ஆமாம், என்னோட மிஸ்டேக் தான்.
ஆ, மாதம் மாதம் கட்டலைன்னா நான் வட்டி அசல் சேர்த்து இஎம்ஐயாக கட்டுறேன்னு ஏற்றுக்கிட்டீங்க.
ம்
அப்போ கட்டாது யார் தப்பு?
சரி, கட்டாயம் என்னோட தப்பாக இருக்கட்டும், ஆனால் என்னோட நிலைமை உங்களுக்கு தெரியுமா? நான் சொல்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும்ல.
வினயமா வினயமா என்னமாச்சு, அதாவது அவர்கள் எல்லோரும் இதுவரையும் தொடங்கும் போதே இதெல்லாம் நான் கட்டலை, இதெல்லாம் நான் கட்டலை அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாங்க.
ம் ம் ஓகே. ஆ
ஆனால் நீங்கள் கட்ட சொல்லி தானே வாங்கினேன், கட்ட மாட்டியா? நான் கேட்டேன் உங்கள்கிட்ட வாங்க சொன்னேன் அப்படிங்கிற ஒரு அதிகார டோன் இருக்கு பார்த்தீங்களா? அந்த அதிகார டோன் அவனை மனம் குமைய வைக்குது.
மனிதன் வந்து எப்பொழுதுமே வந்து பொருளாதார தேவையுடையவன் தான் இருக்கிறான். மனிதனுடைய பொருளாதார தேவை எப்போ நீங்க கேட்டீங்களா, ஒரு உடல் மொழி இருந்துச்சுல்ல, நீ சொல்லி தானே வாங்கின, நீ கட்டல, உன் தப்பு தான், அந்த உடல் மொழி இருந்துச்சுல்ல சார். மனிதன் வந்து பொருளாதார தேவையுடையவன் தான் மனிதன். பொருளாதார தேவை எப்போ வரும்னே சொல்ல முடியாது. அப்ப அந்த பொருளாதார தேவையை உங்களோட அவனுடைய சூழலை நீங்க பயன்படுத்திக்கிறது எந்த விதத்தில் நியாயம்? தோல் வழங்கி வாழும் கணிகை போன்ற பெண்ணும், நாள் கலகம் பார்க்கும் நயமில்லா சூதனும், வாசி கொண்டு ஓன் பொருள் செய்வானும், இம்மூவரும் ஆசை கடலில் ஆழ்வர். அதாவது உடலை விற்று வியாபாரம் பண்ணக்கூடிய விசாரி, சூது செய்யக்கூடிய ஒரு சூதாடி, வட்டிக்கு விடக்கூறவங்க, இவங்க மூணு பேர்த்தையும் ஒரே தரவரிசையில வரிசைப்படுத்துகிறது திரிகடுகம்.
திரிகடுகமா?
திரிகடுகம். வட்டி வாங்குபவர்களை பட்டி பதகர்கள்னு சொல்றாரு திருமூலர் சொல்லும் பொழுது. பட்டி பதகர்கள்னா களவு தொழில் செய்யக்கூடியது மாதிரி ஒரு ரொம்ப பாதகமான செயலை செய்யக்கூடியது.
திருமூலர் பத்தி சொல்றாருங்க அவரு. திருமூலர் பத்தி ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. முதல் காலத்துல ஆதி காலத்துல இருந்தாலும் பண்டமாற்று முறை. திருமூலர் காலத்துல பணம் கொடுத்து பணம் வாங்கக்கூடிய முறையே முதல்ல கிடையாது. முதல்ல அது பொய், புரிஞ்சுட்டீங்களா? முதல்ல பொய், அத்தனையும் பொய்.
ஓகே.
அப்புறம் வந்து என்னன்னா பண்டமாற்று முறை, இந்த நீ இவ்வளவு தினம் கொடுத்துரு, எனக்கு இவ்வளவு கம்பு கொடுத்துரு, ஏன்னா எனக்கு கம்பு தேவையா இருக்குன்னு சொல்லி சொன்னா ஒரு படி தினம் கொடுத்தா ஒரு படி இருந்து இதுதான் இருந்தது. வட்டிக்கு பணம் கொடுத்துங்கிறது பேங்க்காரன் மூலம் வந்து முதல்ல சேர்ந்தது. இன்னைக்கும் போய் பாருங்க, பிரான்ஸ்ல போய் பாருங்க, என்ன தெரியுமா நடக்குது பிரான்ஸ்ல? ஒரு ஒரு பவுன் கொண்டு அடகு வச்சிங்கன்னா அதில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கொடுப்பேன் வட்டி. நீங்கள் வந்து பார்த்தா வேற வட்டிக்கு நீங்கள் வந்து அதுக்கு மேலே கொடுக்க மாட்டான். ஹாங்காங் போயிருந்தேன், ஹாங்காங் போனப்போ கேட்குறேன், அங்கே போட சார் நீங்கள் எல்லாம் பண்ண பண்ணலாம் சார், நான் வந்து அது பெரிய ரகசியமாக பண்ணணுங்க பிரச்சனைங்களா?
நீங்க நீங்க வந்து உங்க கிளைகளை உலகம் பூரா வச்சிருக்கீங்க போல இருக்கு.
ஆமாம், தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் வந்து
ஓ, இப்ப எந்த ஊருக்கு போனாலும் இந்த ஊர்ல என்ன வட்டி விகிதம் இருக்குன்னா முதல்ல தெரிஞ்சுக்குவீங்க.
வட்டி வீதாச்சாரம் என்ன அங்கே?
அந்த ஊர்ல இருக்க மற்ற விஷயங்கள்லாம் பாக்குறது இல்ல.
ஆமாம்.